நிறைய பேருக்கு இன்னொரு சந்தேகம் வைக்கிறது துவா கபூல் ஆகிட்டு எப்படி விளங்குறது துவா வந்து கபூல் ஆகிட்டு என்று சொல்லி எப்படி நம்ம புரிஞ்சு கொள்வது அப்படி என்று சிலருக்கு இரண்டு மூணு கேள்வி இருக்குது சிலர் வந்து இதில் தவறான அதாவது எடுக்கொள்றீங்க நம்ம ஒன்றை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் உதவுனி அஸ்தஜி பிளக்கும் என்னை அலையுங்கள் நான் உங்களுக்கு பதில் சொல்வேன் யார வாக்கு அல்லாடி வாக்கு அல்லாஹு தாலா வாக்களித்தால் மாறு செய்வது கிடையாது இது நம்ம நம்ப வேண்டிய விஷயம் அல்லாஹுத்தாலா வாக்களித்தால் மாறு செய்வது கிடையாது நாங்க உண்மையாக அல்லாவிடத்திலே இஹலாசோடு ஆர்வத்தோடு இந்த நிபந்தனைகளோடு நம்ம துவா கேட்டிருந்தால் அல்லாஹ் என்ன செய்வான் நிச்சயமாக அல்லாஹுத்தாலா கபூல் செய்வான் அதுல சந்தேகமே இல்லை முஸ்லிம்கள் எல்லாம் ஏதாவது கலவரங்கள் பிரச்சனைகள் அநியாயங்கள் நடந்தால் அல்லாட்ட துவா கேட்பாங்க அப்போ அந்த தத்துவம் பேசுற கொஞ்சம் பேர் இருப்பாங்க அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா எப்படி அல்லாஹ் கபூல் செய்வான் எப்படி அல்லாஹ் கபூல் செய்வான் எல்லாம் அநியாயம் வட்டி என்ன மற்றவனுக்கு துரோகம் பொய் ஏமாத்து அந்த இடத்துல போய் என்னது துவா கட்டி எப்படி எல்லாம் கபூல் செய்வான்னு இந்த உண்மையிலேயே பாவிய பாவம் செய்கிறவங்கிட்ட ஒரு பலகீனம் அதை ஏற்றுக்கொள்வாங்க தானே உண்மை தான் நம்ம எவ்வளோ துவா கேட்டு என்ன செய்யறது கபூர் செய் அப்படின்னு நினைப்பாங்க பிள்ளை துவாவை பற்றிய பார்வை பிள்ளை அநியாயம் இழைக்கப்பட்டவன் காஃபிராயம் தான் நல்லா கபூல் செய்வான் அநியாயம் இழைக்கப்பட்டவன் காஃபிராயம் தான் நல்லா கபூல் செய்வான் அவன் என்ன பாவம் செஞ்சிக்கிறான் நல்லா என்ன செய்ய மாட்டான் பார்க்க மாட்டான் உங்களுக்கு அநியாயம் நடந்ததுனால நீங்கள் துவா கேட்டீங்கன்னா நீங்க என்ன கண்டிஷன்ல இருந்தாலும் நல்லா என்ன செய்வான் உங்களுக்கு உதவி செஞ்சே ஆகுவான் நீங்க பாவம் எவ்வளவு பெரிய என்ன எதுல இருந்தாலும் சரி நான் அநியாயம் அழைக்கப்பட்டிருக்கிறேன் ஏந்த பாவம் எனக்கு என் ரப்பு கிடையில அதுக்காக அவன் எனக்கு அநியாயம் அழைக்கலாமா ஏன் நானே அநியாயம் அழைக்கப்பட்டிருந்தால் அல்லா நிச்சயமா என்ன செய்வேன் நான் துவா கேட்டான் கபூல் செய்வான் இப்ப துவாவை பற்றிய விளக்கமின்மை தான் எங்களுக்கு அதுக்கான காரணம் இப்ப எப்படி கபூல் செய்வான் என்பதில் எங்களுக்கு நிறைய ஒரு சிந்தனைகள் இருக்குது இதுக்கு நான் ரெண்டு மூணு உதாரணம் சொல்றேன் நமது பிழையான பார்வைக்கு ரெண்டு மூணு உதாரணம் சொல்றேன் கபூல் செய்யத்தான் நம்ம அல்லாட்ட துவா கேட்குறோம் அல்லா கபூல் செய்யறது நிச்சயம் கபூல் செய்து விட்டான் நினைக்கணும் இப்ப நம்ம துவா கேட்டால் இப்ப கபூல் செஞ்சுட்டான்னு அர்த்தம் ஒரு துவனி அஸ்தஜி விளக்கும் என்னை அலையுங்கள் நான் பதில் சொல்லுகிறேன் அப்படி என்று சொன்னா அல்லாஹுத்துல கபூல் செஞ்சிட்டான்னு அர்த்தம் ஆனா அதை எப்படி எங்களுக்கு தரப்போகிறான் என்பதுக்கு இறைவனுக்கு ஒரு சுண்ணா இருக்கும் ஒரு வழிமுறை இருக்கும் நம்ம துவா கேட்கிறையா அல்லா எப்படியாவது என்ன வியாபாரத்தை என்ன செய் நல்ல பெருக்க செய் வரக்கத்தை செய்ய செய் அப்படின்னு துவா கேட்கிற துவா கேட்டுட்டு கபூல் செய்யறது இப்படி தாண்டு ரூட்டை அடுத்த நாள் கடைக்கு வர்றது கொட்ட போகுது நம்ம பாருங்க வேறு எழுப்பிக்கிறோம் அண்டைக்கு பார்த்து ஒன்றும் வராது பிள்ளைங்கிட்டா முந்தின நாள் துவா கேட்காம சும்மா இருந்தோமே அந்த நாள்லயாவது கொஞ்சம் நஞ்சம் என்ன செஞ்சுக்கும் வந்திருக்கும் ஒன்றுமே ஆரம்பம் இல்லையோ துவா கபூலாகலையோ அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை இப்போ இவர் கபூலை வந்து இங்க போட்டிக்கிறார் கல்லா பெட்டிக்கிறோம் இதெல்லாம் கபூல் அல்லாஹ்ுக்கே என்ன ரூட்டு சொல்லி கொடுத்து அல்லாஹ்ுக்கே வழி சொல்லி கொடுத்து அல்லாஹ் என்ன দোয়া கேட்டுட்டேன் இப்ப நீ என்ன செய்யறேன்னுடா இங்க என்ன செஞ்சிட்டு வரணும் இது இது இதுதான் அகங்காரத்தோட உச்ச கட்டம் இது கபூல் செய்வா அல்லாஹ் அத அல்லாஹ் எப்படி தருவான்னு அவன் முடிவெடுப்பான் விடுபா நீங்க முடி கூடாது அற்புதம் அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட ஏற்றಿಕೊಂಡ பின்னால கொண்டு வந்து சேக்கிறத போல ஒரு ஒரு அற்புதம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை ஒரு மனிதன் துவாவை சரியா புரிஞ்சான்னு சொன்னா கபூல் செய்த பின்னால் அல்லா உங்கள்ட்ட கொண்டு வந்து அதை சேர்க்கிற அந்த அற்புதம் இருக்குது அதை ஒரு ஈமான் அப்படியே உள்ளத்துல வாழ பதிய அல்லாஹ் எப்படி அந்த சூழ்நிலைகள்லாம் மாற்றி உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கிறான் பலகீனம் ஈமானிய பலகீனம் விளக்கமின்மை தவறான எடுகோள்களை வச்சுட்டு என்ன செய்யணும் துவா கேட்டுட்டு அடுத்த நாள் போய் என்ன செக் பண்றது எங்க செக் பண்றதும் யாவரும் வாரான்னு பாக்குறோம் அண்டை பார்த்து கலவரம் வந்து கடவுடப்பட்டுரும் கேட்டதுக்கு அடுத்த நாள் இந்த மாதிரி ஏதாவது நடந்துடும் திருமணம் பேசுவார் ஒருத்தர் யாருதான் சாலிஹான ஒரு நல்ல கணவரை என்னை மகளுக்கு என்ன செஞ்சிரு ஏற்படுத்தி அன்றைக்கு தான் ஒரு பேச்சுவார்த்தை வந்து அது இருந்திக்கணும் துவாவோடு அவங்க ஆனால் போயிடுவான் வணக்கிட்டா திருமண பேச்சுவார்த்தை உடஞ்சிட்டு வணக்கிட்டா திருமண பேச்சுவார்த்தை உடஞ்சி கல்யாணம் இதாக போயிடும் அப்படின்ட்டு யாரெல்லாம் எனக்கு உடல் ஆரோக்கியத்தை தான் நல்ல ஹெல்த்தான வாழ்க்கையை தான் அப்படின்னு துவா கேட்கும் அடுத்தது நாள் பார்த்து ஒரு பெரிய டெங்கு காய்ச்சல் ஒன்று செஞ்சிடும் வந்து துவா கேட்டால் தலைகளாக சில நடக்கிற சில விஷயங்கள் இருக்கு இதெல்லாம் என்ன அர்த்தம் எப்படி புரிந்து கொள்வது அன்புள்ள சகோதரர்களை ஒன்று புரிஞ்சுக்கொள்ள உண்மையிலேயே ஈமானிய ஒரு பலம் நம்மகிட்ட இருக்குமாக இருந்தால் அல்லாஹு தாலா எனது துவாவை கபூல் செய்துதான் ஆகுவான் என்று இருக்குமாக இருந்தால் நீங்க என்ன பார்ப்பீங்க தெரியுமா உன்னோட துவாவுக்கு புற நடக்கிற ஒவ்வொன்றும் கபூல் தான் பாப்பீங்க உனோட துவாவுக்கு புற நடக்கிற ஒவ்வொரு சப்ஜெக்டும் கபூல் மட்டும் தான் பாப்பீங்க அல்லாஹு தாலா எனக்கு உலகத்தில் மிகப்பெரிய உயர்வை ஒன்று தட நினைக்கிறான் தான் பார்ப்பீங்க ஈமானிய பலமாக இருந்தால் அது நீங்க துடி துடிக்க கதற சுச்சுவேஷன் வந்தாலும் சரி அல்லா நான் துவா செஞ்சா கபூல் செய்வேன் எனக்கு வாக்களிச்சிக்கிறான் நிச்சயமாக இது கபூல் தான் என்ன திருமணம் முறியட்டும் நான் நஷ்டத்துல போய் விழட்டும் எனக்கு எல்லாமே இழந்து போகட்டும் ஊருக்கு ஊர் மாறி போகின்ற நிலைமை வரட்டும் எது வந்தாலும் அல்லாஹ் எனக்கு கபூல் செய்ய வாக்களிச்சிக்கிறான் அப்படின்னா இது கபூல் தான் கபூலின் ஆரம்பம் அப்படி என்று நம்புற நம்பிக்கை உங்களுக்கு வருமாக இருந்தா அதுதான் உங்களுடைய ஈமானிய பலம் அதான் உங்களோட ஈமானிய பலம் இதுக்கு நிறைய உதாரணங்களை நான் சொல்லலாம் இரண்டு உதாரணத்தை சொல்றேன் யூசுஃப் அலை இஸ்லாம் கிணத்துல போடப்படுறார் அவருடைய ஆசையும் அவாவும் எதிர்பார்ப்பும் என்னதான் இருக்கும் ஊர்கிணத்துலாம் போடப்பட்டிருக்கிறார் ஊர்கிணத்துல போடப்பட்ட அவருடைய உள்ளத்துல அந்த சிறுவருடைய உள்ளத்துல என்ன இருக்கும் அவர் துவா கேட்டாரா இல்லையான்னு வரல ஆனால் நிச்சயமாக என்ன செஞ்சுப்பாரு ஆசை வச்சுப்பாரு துவா கேட்டிருப்பாரு சந்தேகம் இல்லை என்ன எதிர்பார்ப்பாங்க தண்ட சகோதரர்களோடும் தண்ட தாய் தந்தையோடும் போய் சேரணுமென்ற என்ன தான் என்ன செஞ்சு இருந்திருக்கும் எதிர்பார்ப்புக்கு அடுத்தது எங்க அவருடைய எதிர்பார்ப்புக்கு அடுத்தது வாளியை போட்டு அவரை எடுத்து கொண்டு போய் ஈஜிப்த் மார்க்கெட்ல வித்து விட்டாரு சிரியால இந்த எடுத்து ஈஜிப்துக்கு கொண்டு போய் விட்டார் இப்ப துவா வந்து நெருக்கிச்சா தூரமாக்கிச்சா தூரமாக்கிட்டு அங்க போய் ஒரு மாளிகையில இருந்து ஒழுக்கமா முறையா வாழ்ந்து வராரு அடுத்த கண்ட என்ன ஜெய் இப்ப துவா கேக்க கேட்க இழந்து கண்டே போறாரு துவா கேட்க கேக்க அவர் என்ன செய்யறாரு இழந்துகிட்டே போவார் நிச்சயமாக தன் தாயோடும் தந்தையோடும் தன் குடும்பத்தோடும் சேர்ந்த எதிர்பார்ப்பு சாதாரண மனிதர்கள் கேட்பார்கள் நபி கேட்க மாட்டாரா நிச்சயமா கேட்பாரு ஆனாலும் எதிர்பார அங்க தந்தை வந்து கண்ணீர் வடித்து வெள்ளை பூத்து போது கண் குருடையாகிறாரு பிரிவு அவ்வளோ பாதிக்குதுன்னா மகனுக்கு பாதிக்காதா நிச்சயமா பாதிக்கும் ஒரு சின்ன கனவை கூட தந்தையிட்ட போய் சொல்லி கனவுக்கு இப்படி கனவு கண்டே என்று சொல்லக்கூடிய மகன அவ்வளோ புத்திசாலியாக இருந்திருப்பார் ஆனால் கிணத்தி தூக்கப்பட்டு இஜிப்ட் மார்க்கெட்ல அற்புமான தொகைக்கு விற்கப்படுறாரு துவாவுக்கு பின்னாலே அதுக்கு பின்னால் ஒரு மாளிகையில் வந்து சிறைச்சாலைக்கு என்ன செய்யறாரு போகிறார் குற்றச்சாட்டில் விபச்சார குற்றச்சாட்டு அதில் போகிறாரு இப்போ துவா கேக்க கேட்க என்ன நடக்குது அவமானமாகவே இருக்குது ஆனால் ரப்புக்கு தெரியும் எங்கே வரைக்கும் இவரை கொண்டு போகணும் எந்த இடத்துல இவரை கனெக்ட் பண்ணணும்னு யாருக்கு தெரியும் எல்லாவுக்கு தெரியும் உலகத்தில் எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு புயல் நீங்கள் கேட்ட சாதாரண துவாவுக்கு காரணமாக இருக்கும் உலகத்தில் எங்கேயோ நடக்கக்கூடிய ஆட்சி மாற்றம் நீங்கள் கேட்ட ஒரு சாதாரண துவாவுக்கு காரணமாகிக்கும் அதுவும் நீங்களும் எப்படி கனெக்டாக போறது என்று ரப்பு மட்டும் அறிஞ்ச ரகசியம் ரப்பு மட்டும் அறிஞ்ச ரகசியம் ஒரு ஈமானிய உணர்வு ஒரு முக்மீனான உணர்வு உள்ளவன் பாதிக்கப்படுற நேரத்தில் அல்லாஹு ஆலமீன் படுகின்ற கோபமும் இதுவும் சாதாரணமானதில்லை அப்படி இருக்கிற நேரத்தில் உங்களோட துவா அல்லா கபூர் செய்யுமாறு நம்ம எப்படி நினைக்கிறது யூசுஃப் அல் இஸ்லாம் சிறைச்சாலை அழைக்கிறார்கள் சிறைச்சாலை நேரத்தில் விடுதலை அவரை தேடி வருகிறது மன்னருக்கு செய்தி போகுது மன்னருக்கு இப்படி கனவுக்கு விளக்கம் சொல்றது என்று விளக்கம் போகுது அப்ப அழைச்சி அவரை விளக்கம் செய்வதற்காக கூப்பிடுறாரு யூசுஃப் என்ன செஞ்சாரு இறைவன் உதவி வந்துட்டு போகல விச்சார குற்றச்சாட்டு சொன்னாங்களே அதுக்கு பதில் என்ன அதுக்கு பிறகு தான் நான் என்ன செய்வேன் வெளியே வரும் அப்போதான் மன்னருக்கு செய்தி தெரியும் பொருளாதார மினிஸ்டர் வீட்டில் அதாவது அமைச்சருடைய வீட்டில் இப்படி ஒரு சம்பவம் என்ன செஞ்சு நடந்த செய்தி விசாரிக்கிறார் மன்னர் மன்னருக்கு அப்போ தான் ஒரு சிறை கைது விஷயம் மன்னருக்கு எல்லா டீட்டெயில்ஸும் போகுமா போகாது மன்னரை இறைவன் திரும்பி பார்க்க வைத்தான் திரும்பி பார்க்கறதுக்கு சிறைக்கு கொண்டு போனான் சிறைக்கு கொண்டு போறதுக்கு முன்னால ரெண்டு பேரை சிறைக்கு கொண்டு போய் வச்சிருந்தான் அந்த சிறைக்கு கொண்டு போனவர்கள் மன்னர்ட என்ன வேலைக்கு போகக்கூடியவர்களாக எல்லா வேலை இறைவன் செய்து கனவுக்கு விளக்கம் கேட்க வச்சு எல்லாம் செய்ய வைத்த பின்னால கனவுக்கு விளக்கம் என்ற செய்தி அங்கிருந்து என்ன செய்கிறது இங்கே அதுக்காக மன்னர் அழைக்கிறார் மன்னருக்கு கனவை கொடுத்தவன் இறைவன் காபிரான மன்னர் கனவை கொடுத்தவன் யாரு இறைவன் எல்லாம் கொடுத்த பின்னால் அவர் அழைச்சி வரார் அப்ப தான் போகல மன்னர் ரெண்டு வேலையை அவர் பாருங்க கனவுக்கு தான் விளக்கம் ஆனா மன்னர் அவரை வெளியேற்றுவதற்கு முன்னால விசாரணை ஆரம்பிச்சார் என்ன விசாரணை யூசுபுடி விஷயத்துல என்ன செஞ்சீங்க யூசுபுடி விஷயத்தில் என்ன செய்தீர்கள் அப்ப சொல்றாங்க வெளியாகிட்டு நான் தான் அழைத்தேன் நான் தான் என்ன செஞ்சேன் அழைத்தேன் நான் தான் தவறு செஞ்சேன் அவர் என்ன செய்யல தவறு செய்யவில்லை என்று சொல்லி இவ்வளவு நாட்களுக்கு பின்னால் அவருடைய தூய்மையும் அவருடைய அந்த இதை பார்த்து அந்த பெண் என்ன செய்யறான் ஏற்றுக்கொள்கிறார் ஏற்றுக்கொண்டிருந்த எல்லாருக்கும் செய்தி என்ன பரவதிப்ப குற்றவாளி இல்லை அவன் யூசுப் யூசுப் குற்றவாளி இல்லை இவங்க தான் செஞ்சு அவங்களே என்ன செஞ்சிட்டாங்க கொண்டாங்க மன்னர் விசாரணை என்ன செஞ்சிட்டாரு நடத்தி மன்னர் விசாரணை நடத்துற அளவுல யூசுப் அலுவலாம் அந்த சமுதாயத்தில் இல்லை மார்க்கெட்ல விற்கப்பட்ட ஒரு அடிமை மன்னர் விசாரணை நடத்துறதுக்கு இறைவன் கொண்டு வந்தான் கொண்டு வந்த பின்னால விளக்கம் சொல்றாரு யூசுப் அலை இஸ்லாம் விளக்கம் சொன்ன பின்னால இவர்கிட்ட என்ன யூசுப் அலை அலா கேட்கிறாரு மன்னர்கிட்ட என்னை இந்த பூமியுடைய பொருளாதார அந்த அறுவடைகள் இருக்குது அதுக்கு என்ன பொறுப்பாக அது என்ன பொறுப்பு இவர் எந்த வீட்டில் இருந்தாரோ அந்த அமைச்சு பொறுப்பு எனக்கு என்ற நான் அழகான முறையில் பாதுகாப்பே நேர்மையாக என்ன செய்வேன் நடந்து கொள்வேன் என்றான் அல்லாஹு தாலா ரிவர்ஸ்ல போதி எப்படி குற்றவாளி அல்ல என்பது திருப்பி அவர் என்ன அமைச்சர் ஆகுவது இப்ப அந்த கனவுக்குரிய விளக்கத்துக்கு பின்னால் ஏற்பட்ட பஞ்சம் இருக்குது அந்த பஞ்சத்தின் காரணமாக கனவு கொடுத்த விளக்கத்தின் காரணமாக அந்த ஊர்ல நல்ல தீர்வு கொடுக்கப்பட்டு பொருளாதாரம் சேமிக்கப்படுகிறது அண்மித்த நாடு சிரியா சிரியாவில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கே வரவேண்டிய ஒரு நிர்பந்தம் என்ன செய்கிறது ஏற்படுகிறது யூசுஃப் அலை இஸ்லாம் ஒரு அந்தஸ்தான இடத்தில் தன் சகோதரர்களை இறைவன் சந்திக்க வைக்கிறான் அவர் மேல நிறுத்தி வச்சு சும்மா திரும்பி போனால் சும்மா திரும்பி போனதுதான் சும்மா திரும்பி போனால் சும்மா திரும்பி போனதாக அமையும் நீ எதற்காக வேண்டி அவரை புதைக்கிற நினைச்சாயோ அளிக்கிற நினைச்சாயோ அதை விட உயர்ந்த அந்தஸ்தில வச்சு அவரை நான் என்ன செய்யறோம் உனக்கு காற்று நாம கேட்டது கொஞ்சம் இறைவன் தர நினைத்தது அதிகம் அமைச்சர் பதவியில வச்சு எல்லா சகோதரர்களையும் கொண்டு வர வச்சு நீங்க தான் யூசுப் ஆண்டு கேட்க வச்சு பிரமிச்சு போய் ஒரு நாட்டுடைய பொருளாதார அமைச்சில தன் கிணத்துல வீசப்பட்ட சகோதரன் இருக்கிறத பார்த்து தடுமாறி அந்த நேரம் தந்தையையும் தாயையும் கொண்டு வந்து அந்த எகிப்துல கொண்டு வந்து வைக்கிற அந்த நேரம் நினைச்சு பாருங்க அந்த துவாவுக்குள்ள வலு அந்த ஸ்ட்ரெங்க் ஆனால் அதுக்கு முன்னால் நடந்தது எல்லாமே துவாவுக்கு எதிரானவைகள் அதுக்கு முன்னால் நடந்தவைகள் எல்லாமே துவாவுக்கு எதிரானவைகள் சுபகான் அல்லா அந்த இடத்திலிருந்து கூட யூசுஃப் அலாம் என்ன செய்யலை லா தஸ்ரீ பாதிக்கும் உங்களுக்கு எந்த விதமான குற்றமும் இல்லை ஷைத்தான் எங்களுக்கு கூட என்ன செஞ்சுட்டா விளையாடிட்டாண்டு பழி வாங்காமல் விட்டுத்தார செஞ்சார் கொடுத்தார் தம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றா துவாவை இறைவன் கபூல் செய்வான் ஆனால் அதுக்குரிய வழிமுறைகள் இறைவன் வித்தியாசமாக இருக்கும் அது இறைவனுடைய சுண்ணாது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூத்ல இருந்துட்டீங்க அபூ ஜஹல் அபூ லஹப் அதாவது அபூ ஜஹல் வந்து இந்த ஒட்டகத்துடைய குடலை கொண்டு வந்து என்ன செய்யறான் போடுறான் ஃபாத்திமா அவங்க எடுத்து என்ன செய்யறாங்க வீசுறாங்க அப்ப ரசூலுல்லாஹி அலைஹி அபி ஜஹல் ஒத்துபா வ ஷைபா ரசூலுல்லாஹி துஆ கேக்குறாங்களே இவர்கள் எல்லாரும் யா அல்லாஹ் நான் உன்னிடத்திலே பொறுப்பு சாட்டுகிறேன்னு சொன்னாங்க சுன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்ட அடுத்த செகண்ட் என்ன நடக்கணும் அவங்க அழிஞ்சி போகணும் அவங்களுக்கு ஏதாவது தண்டனை கிடைக்கணும் ரசூலுல்லாஹி அவங்கள ஊரை விட்டு விரட்டுறாங்க துஆ கேட்ட பின்னால என்ன ரிசல்ட் இருக்கிற ஊரை விட்டு ரசூலா வருத்தப்படுறான் இது கபூல் என்று நாங்கள் பார்ப்போமா கபூல் எல்லாம் மாற்றி நடந்துட்டு பார்ப்போமா நாங்கள் மாறி நடந்தது நம்ம பார்க்கணும் அப்படி தான் மனசு சொல்லும் என்னடா துவா கேட்குற நான் வெளியேற்றப்படுறேன் துவா கேட்டவரை யார் வெளியேற்றப்படணும் அவன் வெளியேற்றப்பட ரசூலாக வெளியேற்றப்படுகிறார்கள் ஆனால் அல்லாஹு தாலா அபூஜகளுக்கும் அபுலவுக்கும் எதிராக கேட்ட துவாவை எப்படி கபூல் செய்யணும்னா ரசூல்லாங்களை உயர்த்தி வச்சு ஒரு அந்தஸ்தில் வச்சு ஒரு ஆட்சியாளர் ஆகி அவர்களை அங்கே வர வச்சு அந்த இடத்த வச்சு அல்லா என்ன செஞ்சாங்க அந்த தண்டனை அல்லாஹாலா கொடுத்தான் என்பதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எனவே அன்புள்ள சகோதரிகளே சகோதரிகளே துவா வந்து இறைவன் கபூல் என்று சொன்னா கபூல் ஆக்கிடுவான் நாங்க கேட்டிருந்தோம் என்றால் உண்மையாக கேட்டிருந்தோம் என்றால் கபூல் ஆக்கி விடுவான் நாம் ஒரு திருமணம் பேசுகிறோம் அது ஒட்டைது என்று சொன்னா அல்லாஹு தாலா துவா கபூல் சிறைவு பொருத்தமானவன் அல்ல அவன் நல்லவனா கெட்டவனா ரெண்டாவது எங்களுக்கு பொருத்தமானவன் அல்ல அவன் கெட்டவனாக இருக்கணும்ன்றது இல்லை சில பொழுது எங்களோட வாழ்க்கைக்கு பொருத்தம் இருப்பான் இன்னொரு வாழ்க்கைக்கு என்ன செய்யலாம் பொருத்தமான இருக்கலாம் பொருத்தம் இல்லாதவண்டாலே கெட்டவன் அர்த்தம் இல்லை ஏதோ ஒரு காரணமா என்ன செஞ்சுக்கலாம் அது நடந்திருக்கலாம் எத்தனையோ பேருடைய நஷ்டங்கள் தான் அவர்கள் பெரிய பெரிய வேறு வேறு தொழில்களை தேடி தொழிலதிபர்களாக போறதுக்கு காரணமா இது நஷ்டம் எடுத்தாலும் அது உற்றிப்பாங்க வேற ஒன்றுல கை வச்சுங்க அதுல முன்னேறிவாங்க அப்ப நஷ்டத்தை ஏற்படுத்திய இறைவன் உங்களை இன்னொரு துறைக்கு என்ன செலக்ட் பண்றதுக்காக ஒரு நோயை ஏற்படுத்தி ஒரு சந்தர்ப்பத்தில் எல்லா பலகீனங்களிலும் எல்லா நஷ்டங்களிலும் உங்களுக்கு துவா கபூல் ஆகிருக்கும் நம்ம தெரியாது இன்றைக்கு நீங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொசிஷன்ல நினைச்சுப்பாங்க இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால் நம்ம என்னென்ன துவாலாம் கேட்டோம் அல்ல கபூல் செஞ்சானா இல்லையா நம்ம கொஞ்சம் கபூர் செய்யல நம்ம நினைச்சாலும் இத்தனையோ விஷயங்கள் என்ன செஞ்சுது கபூல் செய்ய பற்றிக்கிற இடத்தை நம்ம என்ன செய்வோம் பார்ப்போம் எனவே அன்புள்ள சகோதரர்கள் இயன்றளவு அளவு துவா வந்து ஒரு அற்புதமான ஒரு ஆயுதம் ஒரு அற்புதமான ஒரு ஊடகம்